அத்தியாயம் - 28, பட்டிக்காட்டுப் பெண். மாமல்லரும் பரஞ்சோதியும் திருவெண்காட்டு கிராமத்துக்கு போறாங்க. அந்த கிராமத்தின் முகப்பிலேயே அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இவங்களை வரவேற்கிறதுக்காக நின்றுட்டு இருக்கிறாங்க. வரவேற்பு வைபவங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு நமச்சிவாய வைத்தியர் வீட்டுக்குள்ள மாமல்லரும் பரஞ்சோதியும் போறாங்க. பல்லவ சாம்ராஜ்யத்தின் குமார சக்கரவர்த்தி தங்களோட வீட்டுக்கு வந்ததுல எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஆனா என்ன செய்யன்னு தெரியாம திகைச்சு போய் நிக்கிறாங்க. தளபதிக்குரிய வீர உடையெல்லாம் போட்டு பரஞ்சோதி வந்ததுனால தளபதி பரஞ்சோதியை பாக்குறதுக்கு அவங்க எல்லாருக்கும் ஒரே கூச்சமா இருக்கு. அதை விட மோசம், நம்ம தளபதி பரஞ்சோதி வீட்டுல யாரையும் நிமிர்ந்தே பார்க்கல. ஏதோ உமா இவரை பொண்ணு பார்க்க வந்த மாதிரி இவருக்கு ஒரு எண்ணம். குனிஞ்ச தலை நிமிராம பொண்ணு மாதிரி உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த கூடத்துல இருந்த இருக்கை ஒன்றுல யாருமே சொல்லாம மாமல்லர் அவரா போய் உக்காந்துக்கிறாரு. உக்காந்துட்டு அப்படியே சுத்தி பாக்குறாரு. ஒரு வயதான அம்மா கண்ணுல கண்ணீரோட நிக்கிறாங்க. உடனே இவர் கண்டுபிடிச்சிடுறாரு, இதுதான் பரஞ்சோதியோட அம்மான்னு. உடனே அந்த அம்மாவை பார்த்து சொல்றாரு, எங்கள் வீர தளபதியை பெற்ற பாக்கியசாலி நீங்க தானே அம்மா, உங்களை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, அந்த பாக்கியம் இன்னைக்கு தாம்மா ஈடேறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதியை பார்த்து சொல்றாரு, தளபதி என்ன பேசாம உட்காந்துட்டீங்க, அம்மாவை வணங்கலையா? தொண்டை மண்டலத்துக்கு போனதுனால மரியாதை கூட மறந்து போச்சுன்னு நாளைக்கு யாரும் சொல்லிடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்றாரு. பரஞ்சோதி அம்மா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்றாரு. காலில் விழுந்த பையனை தூக்கி எடுத்து கட்டி பிடிச்சு கொஞ்சணும்னு அந்த அம்மாவுக்கு ஆசைதான். ஆனா குமார சக்கரவர்த்தி அங்கு இருக்கிறதும் அதே மாதிரி தன்னோட பையன் போர்க்கோல உடையில இருக்கிறதும் அந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன தயக்கத்தை உண்டு பண்ணுது. அதுக்கப்புறம் நம்ம தளபதி பரஞ்சோதி அவரோட மாமா நமச்சிவாய வைத்தியர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நேரா மாமல்லர் பக்கத்துல வந்து உக்காந்துக்கிறாரு. நமச்சிவாய வைத்தியர் மாமல்லரை பார்த்து சொல்றாரு, நீங்க எங்க வீட்டுக்கு வந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றாரு. உடனே மாமல்லர் அவரை பார்த்து கேக்குறாரு, ஓ நீங்க தான் நமச்சிவாய வைத்தியரா? உங்களுக்கு ஒரு அன்பான எச்சரிக்கை, உங்க பொண்ணு என் சிநேகிதரை ரொம்பவும் பயப்படுத்தி வச்சிருக்கா போல் இருக்கு. அதோ அந்த கதவு பக்கத்துல நிக்கிறது தான் உங்க பொண்ணா? பார்த்தா ரொம்ப சாதுவா இருக்கா. ஆனா பல்லவ சைனியத்தின் தலை சிறந்த தளபதியை, வாதாபியின் யானை படையை சிதறடித்த தீரரை, கங்க நாட்டானையும் பாண்டியராஜனையும் புறமுதுகிட்டு ஓடச் செய்த மகாவீரரை ரொம்பவும் பயப்படுத்தி வச்சிருக்கா. இனிமேலாவது இப்படியெல்லாம் செய்ய வேண்டாம்னு உங்க பொண்ணு கிட்ட சொல்லி வைங்க அப்படிங்கிறாரு மாமல்லர். பரஞ்சோதியை இங்க அழைச்சிட்டு வர்றதுக்கு நான் பட்ட பாடு இருக்கே, ஐயோ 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 அப்படிங்கிறாரு. கைய பிடிச்சி பலாத்காரமா இழுத்துட்டு வர வேண்டியதாயிருச்சு. அம்மா நீங்களே கேளுங்க, உங்க பையன் இங்க வரமாட்டேன்னு சொன்னாரா இல்லையான்னு அப்படிங்கிறாரு. மாமல்லர் இப்படி சொன்னதுதான் அங்க பாருங்க பரஞ்சோதியோட அம்மா முகத்தை. அந்த கண்கள்ல அவ்வளவு அன்பு, பாசம், கர்வம் எல்லாம் தெரியுது. இந்த வரிகளை வாசிக்கும் போது எனக்கு திருக்குறள் மட்டும் தாங்க ஞாபகம் வந்துச்சு.
ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். அவ்வளவுதாங்க, பல்லவ சாம்ராஜ்யத்தின் குமார சக்கரவர்த்தி சொல்றாரு, உங்க பையனை விட தலை சிறந்த தளபதி எனக்கு கிடைக்க மாட்டான்னு. இதை விட சந்தோஷம் அந்த தாய்க்கு வேற என்ன கிடைச்சிட போகுது? கர்வம் ததும்பிய கண்களோடு பரஞ்சோதிய பாக்குற அந்த அம்மா, ஏன் தம்பி, மாமல்லர் பிரபு சொல்றது உண்மைதானா? எங்களையெல்லாம் வந்து பார்க்கணும்னு உனக்கு தோணலையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாமா, பல்லவகுமாரர் உண்மையை தவிர வேற எதுவும் சொல்ல மாட்டாரு. ஆனா எனக்கு ஏன் இங்க வர பிடிக்கல அப்படிங்கிறதையும் நீங்க அவர்கிட்டயே கேளுங்க அப்படின்னு இந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் சண்டை போடும்போது சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தளபதி பரஞ்சோதியும் சொல்றாரு. மாமல்லர் இதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே, அம்மாவோ மத்தவங்களோ இந்த கேள்வியை கேட்கணும் அப்படின்னு யோசிக்காம பதில சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆமாமா, உங்க பையன் காஞ்சிக்கு வந்து நல்லபடியா படிச்சு ஒரு பெரிய புலவராத்தான் வருவேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தாராம். அந்த வாக்க நிறைவேற்ற முடியலையா. போன போது எப்படி போனாரோ அதே மாதிரி வந்திருக்கிறாரு. இதனால உங்களையெல்லாம் நிமிர்ந்து பாக்குறதுக்கு வெக்கமா இருக்கான், அதனாலதான் இங்க வரமாட்டேன்னு சொன்னாரு அப்படின்னு மாமல்லர் பரஞ்சோதி சார்பா சொல்றாரு. இந்த மாதிரி மாமல்லர் சொல்றதை கேட்ட உடனே பரஞ்சோதியோட அம்மா பரஞ்சோதிக்கு பக்கத்துல வந்து சொல்றாங்க, ஏன்பா நீ படிச்சா என்ன படிக்கலைன்னா என்ன, ஏதோ சிவபெருமான அருளால நீ நல்லபடியா திரும்பி வந்தியே, அதுவே எனக்கு போதும். அந்த நாள்ல உனக்கு சொல்லி கொடுக்க வந்த ஆசிரியர் எல்லாம் நீ அடிச்சு விரட்டின, நான் அப்ப ஏதாச்சும் கோவப்பட்டிருக்கேனா அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. இத கேட்ட உடனே மாமல்லர் அப்படி சிரிக்கிறாரு. என்ன என்ன சொன்னீங்க? சொல்லி கொடுக்க வந்த வாத்தியார அடிச்சு விரட்டினாரா உங்க பையன்? நல்ல வேளை நான் தப்பிச்சேன். இந்த சாது பிள்ளைதான் தனக்கு பாடம் சொல்லி கொடுக்கும்படி என்ன தொந்தரவு பண்ணுனாரு. அவர் சொல்றது உண்மைன்னு நினைச்சு மட்டும் நான் பாடம் சொல்லி கொடுத்திருந்தேனோ, அம்மாடி என் நிலைமை என்ன ஆயிருக்கும், என்னையும் அப்படித்தானே அடிச்சு துரத்தி இருப்பாரு. நல்ல வேளை நான் தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மாமல்லர் சிரிக்கிறாரு. பரஞ்சோதி மாமல்லரை பரிதாபமா பாக்குறாரு, ஏன் இப்படி அப்படிங்கிற மாதிரி. மாமல்லர் கிட்ட பரஞ்சோதி சொல்றாரு, பிரபு இது சிரிக்கிறதுக்குள்ள விஷயம் கிடையாது. அவங்க என் அம்மா, அதனால நான் படிக்காம வந்ததை ஏத்துக்கிட்டாங்க. இந்த படிப்பில்லாத மூடனுக்கு தாம் பொண்ணை கட்டி கொடுப்பாரா எங்க மாமா, அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு தன்னோட ஆதங்கத்தை சொல்றாரு தளபதி பரஞ்சோதி. இதுதான் சரியான சமயம்னு நமச்சிவாய வைத்தியரும் இவங்களோட கிண்டல் பேச்சுல கலந்துக்கிறாரு. இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு, படிக்காத பையனை கல்யாணம் பண்றதுக்கு என் பொண்ணு சரின்னு சொல்றாளான்னு அவளெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறாரு. அவளுக்கு சம்மதமா இருந்தா எனக்கும் சம்மதம் தான் அப்படின்னு சொல்ல, அதே நேரத்துல கதவு திறக்கிற சத்தம் கேக்கு. எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. உமா கதவை திறந்து பக்கத்து அறைக்கு போய்கிட்டு இருக்கிறா. எல்லாரும் இப்படி ஒன்னா சேர்ந்து கிண்டல் பண்ணீங்கன்னா என் பொண்ணுதான் என்ன செய்வா அப்படிங்கிறாங்க உமாவோட அம்மா. நமச்சிவாய வைத்தியர் மாமல்லரை பார்த்து சொல்றாரு, பரஞ்சோதியோட பராக்கிரம செயல்களை நாங்க கேள்விப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் இந்த ஊருக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்துல இங்க திருநாவுக்கரசர் பெருமானும் இருக்கிறாரு. வாங்க எல்லாரும் போய் திருநாவுக்கரசர் பெருமானை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு உமையாளுக்கும் பரஞ்சோதிக்கும் எப்ப கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தேதியவும் குறிச்சிட்டு வந்துருவோம். கல்யாணத்தையும் நடத்தி உமாவையும் கையோட கூட்டிட்டு போயிருங்க அப்படிங்கிறாரு நமச்சிவாய வைத்தியர். உடனே மாமல்லர் தளபதியை பார்த்து சொல்றாரு, பாத்தீங்களா தளபதி, எப்படியும் உங்களுக்கு கல்வி புகட்டி உங்களை புலவராக்கியே தீருறது அப்படின்னு வைத்தியர் தீர்மானிச்சிட்டாரு போல இருக்கு. வேற யாரும் உங்களுக்கு கல்வி கற்பிக்க முடியாதுங்கிற காரணத்தினால வைத்தியர் தன்னோட பொண்ணையே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கண்டிப்பா உங்களை படிக்க வைக்கிறதுங்கிற தீர்மானத்தோட இருக்காரு. ஆக நீர் அடிச்சு துரத்த முடியாதபடி ஒரு வாத்தியார் உங்களுக்கு பாடம் சொல்லித்தர போறாங்க அப்படின்னு மாமல்லர் சொன்னதுதான் அந்த இடத்துல இருக்கிற அத்தனை பேரும் சிரிக்கிறாங்க. மாமல்லர் நமச்சிவாய வைத்தியரை பார்த்து சொல்றாரு, ஐயா அதெல்லாம் முடியாது. பல்லவ சாம்ராஜ்யத்தின் வீர தளபதிக்கு தலைநகரத்துல சக்கரவர்த்தி முன்னிலையில தான் கல்யாணம் நடைபெறணும். இது என் தந்தையோட ஆணை அப்படிங்கிறாரு. நாங்க காஞ்சிக்கு போன உடனே ஆள் அனுப்புறோம், அவங்க கூட நீங்க எல்லாரும் பத்திரமா வந்து சேருங்க அப்படின்னு சொல்ற மாமல்லர் தளபதி பரஞ்சோதியை பார்த்து சொல்றாரு, வாங்க நம்ம ரெண்டு பேரும் திருநாவுக்கரசரை தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு. திருநாவுக்கரசரை பார்த்துட்டு மாமல்லரும் பரஞ்சோதியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே பரஞ்சோதியோட அம்மா பரஞ்சோதியோட கையை பிடிச்சு உமா இருக்கிற அறைக்கு அழைச்சிட்டு போறாங்க. இங்க பாரு தம்பி, உன்னோட பரிகாச பேச்சால உமா அழுதுகிட்டு இருக்காப்ல அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. அங்க பார்த்தா உமா உட்காந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கா. பரஞ்சோதிக்கு மனசே கேட்கல. ஐயோ நான் என்ன பண்ணேன்னா ஒண்ணுமே சொல்லலையே அப்படிங்கிறாரு. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, செய்யறதையும் செஞ்சுட்டு இல்லைன்னு சொல்லாத தம்பி. இந்த குழந்தை என்ன சொல்றா தெரியுமா? நீ காஞ்சி பட்டணத்துக்கு போய் அரண்மனை உத்தியோகமும் சக்கரவர்த்தியின் சிநேகமும் சம்பாதிச்சுக்கிட்டியா, அதனால இந்த பட்டிக்காட்டு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு இஷ்டமே இல்லையா, அதனாலதான் நீ இப்படிலாம் பேசுறேன்னு உமா சொல்றா அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. ஐயோ நான் அப்படிலாம் சொல்லவே இல்லைம்மா, எனக்கு உமா நான் ரொம்ப பிடிக்கும்மா அப்படிங்கிறாரு பரஞ்சோதி. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, இல்லைன்னா நீயே இந்த பொண்ணுக்கு சமாதானத்தை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா நல்ல அம்மாவா அந்த அறையை விட்டு வெளியே போயிடுறாங்க. அம்மா சொல்றதை தட்டாத பிள்ளை இல்லையா நம்ம தளபதி பரஞ்சோதி. உடனே உமாவை சமாதானப்படுத்த ஆரம்பிக்கிறார். தன்னை சமாதானப்படுத்துற பரஞ்சோதி கிட்ட தன்னை மட்டுமே கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு சத்தியம் வாங்கிக்கிறா உமா. உமாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்கிற பரஞ்சோதி உமா கிட்ட சொல்றாரு, உமா, மாமா சொல்ற மாதிரி நம்மோட கல்யாணம் அவ்வளவு சீக்கிரமா நடக்காது. மாமல்லர் எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறாரோ அப்பதான் நம்மளுக்கும் கல்யாணம் அப்படிங்கிறாரு. உடனே உமா சொல்றா, உங்களுக்காக நான் என் ஆயுசு முழுக்க காத்திருப்பேன் அப்படிங்கிறா உமா. மாமல்லரின் திருமணத்திற்காக காத்திருக்கும் உமாவோடு நாமும் காத்திருப்போம்.